பிரதர், இப்போ வந்து ஆடுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எத்தனையோ வெரைட்டி இருக்கு தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும்.
கண்டிப்பா. ம்
மேச்சேரி ரகம் இருக்கு, சேலம் கருப்பு இருக்கு, தூத்துக்குடி அந்த சைடு எட்டயபுரம் அங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பொட்டுக்குட்டின்னு சொல்லுவாங்க, கன்னியாடு, கொடியாடு, அது மட்டும் இல்லாம குரம்பையாடு, செம்மறியாடு, அப்படி எக்கச்சக்கமான வெரைட்டி இருக்கு.
ம்
அப்படி இத்தனை வெரைட்டிகள் இருக்கும்போது நீங்க ஏன் வந்து இந்த தலச்சேரியும் போயரையும் எடுத்திருக்கீங்க?
நமக்கு ஏன் இந்த வெரைட்டி சூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுல இன்னும் நீங்க சொன்னதுல எல்லாத்த விட இந்த ஹைபிரிட், இப்போ நீங்க சொன்னதெல்லாம் நாட்டு வெரைட்டி.
சரி, நாட்டு வெரைட்டி. ஆமா,
இப்போ இது ஹைபிரிட்ல இந்த தலச்சேரி போய் ஹைபிரிட்னு கிடையாது, அண்டை மாநில ஆடுகள், வட மாநில ஆடுகள், அண்டை மாநிலமும் இந்த அப்படியும் வச்சுக்கலாம்.
சரி, வட மாநிலத்து ஆடுகள், அண்டை மாநிலம் கூட. சரிங்க,
அப்படிங்கும்போது இந்த தலச்சேரி போயர் இருக்கு, சிரோஹி, ஜோஜித், பீட்டல், உஸ்மானாபாடி நிறைய இருக்கு இந்த மாதிரி.
ஓகே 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 ஓகே,
இதெல்லாம் வந்துட்டு ஏன் என்ன எதனால அதெல்லாம் சூஸ் பண்றோம்? இப்போ மெயினா ஏன் இதை சூஸ் பண்ணியிருக்கோம்?
சரி,
தலச்சேரியை பொறுத்த வரைக்கும் நம்ம நாட்டாடு மாதிரி தான் வச்சுக்கோங்களேன்.
ஓகே
2 வருஷத்துக்கு 3 பவம் குட்டி போட்டுரும்.
ஓகே
ஓகேங்களா? குட்டி போட்டு சனையாயிடும்.
ஓகே,
2 குட்டி போட்டாலும் நீட்டாக தெளிவாக பால் இருக்கும், வெயிட் கெயின் நல்லா இருக்கும், வெயிட் கெயின் நல்லா இருக்கும்.
சரி, நல்லா இருக்கும்.
இப்போ நம்ம நாட்டாடு இந்த சேலங்கருப்பு இதெல்லாம் சொன்னீங்களே, அந்த மாதிரி பார்க்குறப்ப சேலங்கருப்புலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குட்டி போட்டு ஒரு குட்டி வந்து 20 கிலோவுக்கு வரணும்னா கண்டிப்பாக ஒரு வருஷம் வளர்த்தணும்.
ஓகே, ஆ, வளர்த்தணும்.
கண்டிப்பாக அப்படி நீங்கள் அதை எந்த அளவுக்கு தான் எவ்வளோ தான் ஃபீட் பண்ணி நீங்கள் கொடுத்து வளர்த்தினாலுமே ஒரு வருஷத்துக்காகவும் ஒரு 20 கிலோ டச் பண்ணுறதுக்கு.
ஓகே ஓகே ஓகே,
ஆனால் இந்த வெரைட்டியை பொறுத்த வரைக்கும் ஒரு 6 மாசத்துல நம்ம அதை கொண்டுட்டு வர முடியும். ஒரு 6-7 மாசத்துலயே தாராளமாக நார்மலாக.
கொண்டு வர முடியும். அந்த குரோத்தை வந்து கொண்டு வந்துடலாம்.